நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழ்நாடு மின்சார வாரியம் நஷ்டத்தை ஈடுகட்டும் வகையில் வருவாய் பெருக்க பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. கட்டண உயர்வு ஒரு புறம் இருந்தாலும் பல்வேறு சேவை கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் மறைமுகமாக ஏற்படும் வருவாய் இழப்புகளை ஈடுகட்ட களமிறங்கியுள்ளது. மின் நுகர்வை துல்லியமாக கணக்கிடுவதன் மூலமாக கூடுதல் கட்டண வருவாய் பெறும் வகையில் கணக்கீட்டு முறையில் கொண்டுவரப்பட்டுள்ளது. மின் நுகர்வை துல்லியமாக கணக்கிட்டு கட்டண விவரத்தை கண்டறிய ஏதுவாக ப்ளூடூத் டிவைஸ் மற்றும் புதிய செயலி பயன்பாட்டுக்கு மின் வாரியம் கொண்டு வந்துள்ளது. தெலுங்கானா மாநிலம் சித்திப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த தம்பதியின் 1.5 வயது ஆண் குழந்தையை சில நாய்கள் வீட்டிற்குள் புகுந்து குழந்தையை கடித்து வெளியே இழுத்து சென்றது. குழந்தையை நாய்கள் சுற்றி வளைத்து கடித்ததில் குழந்தை படுகாயமடைந்தது. குழந்தையின் தாய் மருந்து வாங்க சென்றபோது நடந்ததை அறிந்து அப்பகுதியினர் குழந்தையை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு குழந்தை உயிரிழந்தது. தமிழகத்தில் மீண்டும் மின் கட்டணத்தை உயர்த்தியிருப்பதால் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையினர் தொழில் செய்ய இயலாத நிலை தொடர்கிறது என மறுசுழற்சி ஜவுளி கூட்டமைப்பினர் தெரிவித்துள்ளனர். மாநிலம் முழுவதும் உள்ள இன்ஜினியரிங் மற்றும் அனைத்து தொழில் அமைப்புகள் இணைந்து 8 கட்ட போராட்டம் நடத்தினோம். ஏற்கனவே உயர்த்திய 433% டிமாண்ட் சார்ஜ் திரும்ப பெறப்படவில்லை. இதன் காரணமாக கம்பெனியை இயக்கினாலும் இயக்காவிட்டாலும் 17,136 ரூபாய் கட்டணம் செலுத்தியாக வேண்டும். இந்த நிலை நீடித்தால் தொழில் நிறுவனங்களை விட்டுவிட்டு தொழில்துறையினர் ரோட்டில் இறங்கி போராடும் நிலை ஏற்படும் என மறுசுழற்சி ஜவுளி கூட்டமைப்பு தலைவர் ஜெயபால் கூறினார். திருவண்ணாமலையில் 1000 ஆண்டுகள் பழமையான சிவன் கோவில் மண்ணுக்குள் கண்டுபிடிப்பு, மக்களே சீரமைக்க துவங்கினர். தமிழக தொழில்துறை மீண்டு வருவதற்கு 2 ஆண்டுகளுக்கு மின் கட்டணம் உயர்வை நிறுத்தி வைக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு தென்னிந்திய பஞ்சாலைகள் சங்க சைமா தலைவர் சுந்தரராமன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கோயம்புத்தூர் கொடிசியாவில் தொழிற்காட்சி வளாகத்தில் 19 முதல் 28 வரை கோவை மாவட்ட நிர்வாகமும் கொடிசியாவும் இணைந்து நடத்தும் புத்தக திருவிழா 2024 நாளை இனிதே ஆரம்பமாகிறது. 280 ஸ்டால்களுடன் 1 லட்சத்திற்கும் மேற்கொண்ட புத்தகங்களுடன் கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் மற்றும் மாணவர்களுக்கான போட்டிகள் நடக்க உள்ளது. காலை 11 மணி முதல் இரவு 8 மணி வரை அனைவருக்கும் அனுமதி இலவசம். அனைவரும் வருக, அறிவு வளம் பெருகுக என அழைக்கிறது கோவை மாவட்ட நிர்வாகமும் கொடிசியாவும்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.